எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய மரபு மருத்துவம் அழிஞ்சுக்கிட்டே வருது. நம்மளுடைய சித்த மருத்துவம் மறைஞ்சுக்கிட்டே வருது. இந்த மண்ணிற்கான மருத்துவத்தை நிறைய பேர் மறந்து போயிட்டே இருக்கோம். காரணம் என்ன? எதுக்கு எடுத்தாலும் நாம் ஆங்கில மருத்துவத்தை தேடி தேடியே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆங்கில மருத்துவத்தை தேடி எதுக்கு எடுத்தாலும் ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருத்துவம், முழுசா அதன் மேலேயே நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மரபு மருத்துவமே காணாமல் போயிடும். சரி, இந்த ஆங்கில மருத்துவத்தின் மீதான மோகம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் வந்துச்சு? என்று தனியும் எங்கள் அடிமையின் மோகம் அப்படின்னு பாரதி பாடினா இல்லையா? நாம் அடிமையிலிருந்து மீண்டு வந்துட்டோம், சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். ஆனாலும் அடிமையின் மோகத்துல தான் நாம் இன்னமும் இருக்கோம். அதனுடைய விளைவு தான் நாம் எதுக்கு எடுத்தாலும் ஆங்கில மருத்துவத்தை முழுமையாக நம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். அதனுடைய விளைவு மேலும் மேலும் மருத்துவ பிரச்சனைகள் கூடிக்கிட்டு தான் இருக்கே ஒழிய மருத்துவ பிரச்சனைகள் குறைந்த பாடா இல்லை. புது புது நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? நம்மளுடைய மரபு மருத்துவத்தை கொஞ்சமாவது திரும்பி பார்க்கணும். நம்மளுடைய மரபு மருத்துவம் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டது, நம்மகிட்ட இருந்து மறைக்கப்பட்டது, எப்படி வேற ஒரு ஆங்கில மருத்துவம் முழுமையா நம்மளை ஆக்கிரமிச்சிருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். நம்மளுடைய மரபு மருத்துவ கட்டமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. அந்த கட்டமைப்பு அழிஞ்சு போச்சு. காரணம் என்ன? இந்த ஆங்கில மருத்துவம் திணிக்கப்பட்டது. எப்படி இன்னைக்கு நம்மளுடைய மரபு சார்ந்த பானங்கள் அனைத்தும் மறக்கப்பட்டு டீயும் காபியும் நம்மளை நோக்கி திணிக்கப்பட்டு டீக்கும் காபிக்கும் அடிமையா இருக்கமோ, அதே மாதிரியே நம்மளுடைய மரபு மருத்துவத்தை நம்மள்ட்ட இருந்து மறக்கடிச்சு ஆங்கில மருத்துவத்தை முழுமையாக திணிச்சு வச்சுட்டாங்க. இதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க? ஆங்கில மருத்துவத்தை இங்கே திணிக்கவே முடியல.
கடைசியில் என்ன நடந்தது? நோய் கண்டறிதல் முறை நம்மளுடைய தமிழ் மரபுல, சித்த மருத்துவ மரபுல நாடி பார்க்கறதுல இருந்து ஒன் பாத்திரம் இருக்க வச்சு அதன் மூலமாக நோய் கண்டறிதல் முறை வரைக்கும் நிறைய நோய் கண்டறிதல் முறை இருந்துச்சு. அந்த நோய் கண்டறிதல் முறைகள் பூரா அழிக்கப்பட்டது. சித்த மருந்துகளை அழிக்காமல் நோய் கண்டறிதல் டயக்னோசிஸ் சிஸ்டத்தை நம்மளுடைய சித்த மருத்துவ மருத்துவ மரபு சார்ந்த நோய் கண்டறிதல் முறை அளிக்கப்பட்டது. பின்னாடி தானே சித்த மருத்துவம் அழிஞ்சிரும் அப்படின்னு அதனால திட்டமிட்டு செய்யப்பட்டது. இன்னைக்கும் சித்த மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சித்த மருத்துவ மாணவர்கள் நோய் கண்டறிதல் முறை ஆங்கில மருத்துவத்தை தான் படிச்சுட்டு இருப்பாங்க. கடைசி அந்த லேகிய செய்முறை, பஸ்பம் என்ன பஸ்பம் கொடுத்தா என்ன மாதிரி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு மருந்துகளை பற்றியே படிப்பாங்களே ஒழிய நம்மளுடைய சித்த மருத்துவ மரபு சார்ந்த நோய் கண்டறிதல் முறையை அவங்க கற்பதும் இல்லை, கற்பிப்பதும் இல்லை, கற்பிக்க முயற்சி கூட பண்றதில்லை. நம்மளுடைய நோய் கண்டறிதல் முறை பூரா மறைஞ்சு போச்சு. இன்னைக்கு நோய் கண்டறியணும் அப்படின்னா எங்க போகணும்? ஆங்கில மருத்துவத்தை தான் நாட வேண்டியிருக்கு. இதுதான் ஆங்கில மருத்துவத்தினுடைய வெற்றிக்கும் நம்மளுடைய மரபு மருத்துவத்தினுடைய தோல்விக்கும் காரணமா இருக்கு. சரி, இப்ப இதுக்கு என்ன தீர்வு? நாம் அந்த பஸ்பம், செந்தூரம், ரசமணி லேகியம் இந்த மாதிரி மருந்துகளை பயன்படுத்தி நோய்களை குணமாக்கக்கூடிய நம்மளுடைய மருத்துவ மரபுல இருந்து விலகி எந்த மருந்துமே இல்லாமல் நோய் கண்டறியணுங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்க என்ன நோயின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை, உங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. இதை செஞ்சீங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த நோயா இருந்தாலும் அந்த நோயிலிருந்து உங்க உடம்பு மீண்டு வந்துடும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு செயல் மருத்துவத்தை நம்மளுடைய மருத்துவ மரபு நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அந்த செயல் மருத்துவத்துக்கு பேர் தான் நித்திய பஞ்சசுத்தி முறை. நீங்க என்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு என்ன நோயின்னு நீங்களும் சொல்ல வேண்டியதில்லை. உங்களை டெஸ்ட் பண்ணி உங்களை நாடி பார்த்து நம்மளுடைய மருத்துவ மரபு சார்ந்து நோய் கண்டறிதல் முறையை பயன்படுத்தி அல்லது ஆங்கில மருத்துவ முறையை பயன்படுத்தி நோய் கண்டறிதல் முறையை பயன்படுத்தி உங்களுக்கு என்ன நோயின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மருத்துவ முறையை பின்பற்றுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற செயல் மருத்துவத்தை செய்யுங்க. உங்களுக்கு என்ன மருத்துவ பிரச்சனை இருந்தாலும் அந்த மருத்துவ பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வந்துருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ வழிமுறையை நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதற்கு பேர் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை, பட்ச சுத்தி முறை, மண்டல சுத்தி முறை, அயன சுத்தி முறை, வருட சுத்தி முறை அப்படிங்கிறது. நான் இந்த சொற்களை எல்லாம் சொல்ல சொல்ல உங்களுக்கு புதுசா இருக்கும், புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப எளிமை. தொடர முழுசா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற இந்த தொடரை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு எளிமையா புரியும். பின்பற்றுவதற்கும் மிக மிக எளிமையான வழிமுறை. இதை விட ஒரு மிக மிக எளிமையான ஒரு வழிமுறை, ஒரு எளிமையான மருத்துவத்தை உங்களால் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்மளுடைய மரபு மருத்துவத்தை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கும் சிந்திக்கலாம்.